உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரர் டி சரவணன், சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதன் 38 வருஷமாய் வியாதியாய் இருந்த ஒரு மனிதன் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில வேதனையோடு கூட ஒவ்வொரு நாளும் ஏமாற்றத்தோடு கூட துக்கத்தோடு கூட இருந்த மனுஷனை இயேசு அந்த துக்கத்தை எப்படி மாற்றினார் என்பதை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கப்படும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கு, 38 வருஷமாய் ஒரு மனிதன் படுத்த படுக்கையாயிருந்தான். அங்கே பெதஸ்தா குளம் என்ற ஒரு குளம் இருந்தது. எப்பேற்பட்ட வியாதி உள்ளவர்களாக இருந்தாலும் முதலாவது யார் அதில் போய் முந்தி இறங்குகிறார்களோ அவர்கள் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சுகம் அடைவார்கள். எப்போதாவது ஒரு முறை தேவதூதன் வந்து அந்த குளத்தில் கலக்கிட்டு போகும்போது முந்தி இறங்குறவனுக்கு சுகம் கிடைக்கும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த மனுஷன் ஒவ்வொரு நாளும் எப்படியாவது நான் சுகம் பெற்று வீட்டுக்கு போகணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், என் வேதனை நீங்கி நான் நல்லா இருக்கணும் என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் போவதற்கு முன்னதாக முந்தி வேறு ஒருவன் போய் இறங்கி அவனுடைய வியாதி சுகமாக்கப்பட்டு போகிறான். இப்படி 38 வருஷமாக ஏமாற்றத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் கவலையோடு கூட துக்கத்தோடு கூட அந்த மனிதன் இருந்தான். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் அநேக நாட்களாய் அநேக வருடங்களாய் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? என் துக்கத்தை யாராலும் மாற்ற முடியாது, என் வேதனை யாராலும் மாற்ற முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? கலங்காதிருங்க. இயேசு ஒருவர் இருக்கிறார். எத்தனை வருஷம் பலவீனமாக இருந்தாலும், எத்தனை வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும், அது மனுஷனால் முடியாததாக இருந்தாலும் கலங்காதிருங்க. இயேசு இன்றைக்கு உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த மனிதனுடைய வாழ்க்கையில அவன் துக்கத்தோடு இருந்ததை, வேதனையோடு கூட இருந்ததை இயேசு அறிந்து அந்த மனிதனை தேடி வருகிறார். இன்றைக்கும் நீங்களும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய துக்கத்தை மாற்றும்படியாக இயேசு கிறிஸ்து வருகிறார். உன்னை தேடி வந்திருக்கிறார்.
இயேசு அந்த மனிதனை பார்த்து கேட்கிறார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புறியா என்று சொல்லி கேட்கும்போது அந்த மனிதன் தன்னுடைய வேதனைகள், தன் உள்ளத்தில் இருந்த எல்லா பாரத்தையும் இயேசுவிடத்தில் சொல்லுகிறான். என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை ஆண்டவர் என்று சொல்லி துக்கத்தோடு வேதனையோடு கூட சொல்லுகிறான். எனக்கு அன்பானவர்களே, இயேசு இன்றைக்கு உங்கள் துக்கத்தை மாற்றுவார். நீங்களும் என்னை விசாரிக்க, என்னை ஆதரிக்க, எனக்கு உதவி செய்ய, என் துக்கத்தை மாற்ற யாருமே இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? கலங்காதிருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற என் இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார். இயேசு அந்த மனிதனை பார்த்து சொன்னார், படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அவன் உடனே சுகம் பெற்று எழுந்து நடந்தான். சந்தோஷத்தோடு கூட வீட்டுக்கு போனான். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களையும் பார்த்து சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இயேசுவால மாற்ற முடியும். இன்றைக்கு உங்களுடைய துக்கம் நீங்கி உங்கள் சுகமாய் சமாதானமாய் இருக்கும்படி கர்த்தர் உனக்கு கிருபை செய்வார். கலங்காதிருங்க, நம்பிக்கையோடு கூட இருங்க. இயேசுவை நோக்கி பாருங்க. உன்னை தேடி வந்த இயேசுவிடத்தில் உன் துக்கத்தை சொல்லு, உன் பிரச்சனையை சொல்லு, உன் வேதனையை சொல்லு. அவரால் மட்டும்தான் எல்லா காரியத்தையும் மாற்ற முடியும். அவரால் மட்டும்தான் மாற்ற முடியும். இப்பொழுது நம்பிக்கையோடு கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் என்னோடு கூட நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாய் ஆண்டவராக இயேசு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி உனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவார். என்னோட கூட ஜெபிக்கிறீர்களா? நாம் ஜெபிப்போம். சகலத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலும் 38 வருஷமா வியாதியா இருந்த மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றினது போல, அவன் வேதனையை மாற்றினது போல, பலவீனத்தை மாற்றினது போல, அவன் துக்கத்தை மாற்றினது போல, அநேக நாட்களாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் பல நாட்களாய் வேதனையோடு கூட, கஷ்டத்தோடு கூட, நம்பிக்கையற்ற சூழ்நிலையோடு கூட இருப்பார்களானால் இன்றைக்கு ஏசப்பா உம்முடைய நாமத்தினால அவங்களை நிர்குணமாக்கும், அவங்களுடைய எல்லா துக்கத்தை மாற்றும், வேதனைகளை மாற்றும், அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றி அவங்களை ஆசீர்வதிங்க அப்பா. அவர்கள் மீண்டுமாய் அவர்கள் சமாதானமாய் வாழ, சந்தோஷமாய் வாழும்படி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. அன்று அந்த மனுஷனை தேடி வந்தது போல இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தை இல்லத்தை தேடி நீங்க சென்று உங்களை குணமாக்கும் அற்புதங்களை செய்யும். உங்களுடைய துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுங்க.
உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கேளுங்கள் தரப்படும் என்று சொன்னீங்களே, இப்போது நாங்கள் கேட்டு இருக்கிறோம். கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய துக்கத்தை நீர் சந்தோஷமாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். இந்த சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நிச்சயமாய் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் சுகமாய் சமாதானமாய் இருப்பீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.